வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் பிடிக்கும், என் மாமியாருக்கு பால் கொழுக்கட்டை பிடிக்கும். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு புது ரெசிபியாக ரோஸ் மில்க் பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டேன். இது கூட நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கிறேங்க, அதாவது ரோஸ் சிரப் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பால் கொழுக்கட்டைக்கு எப்படி நம்ம மாவு பிணைவோமோ அதே மாதிரி தான். சுடு தண்ணி ஊற்றி பிணைஞ்சாலும் ஓகே தான், இல்லை பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சாலும் ஓகே தான். இப்போ நம்ம நல்லா பிணைஞ்சாச்சு பாருங்கள், லைட் பேபி பிங்க் கலரில் வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம பால் கொழுக்கட்டைக்கு உருண்டை உருண்டையாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். எப்பயும் போல் சின்ன சைஸாகவே உருட்டுங்க. பாருங்கள், நான் சின்ன சைஸாக தான் உருட்டியிருக்கேன். இந்த சைஸே போதும் உங்களுக்கு. ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து பால் கொழுக்கட்டைக்கு பாலை காய்ச்சிடலாம். நான் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சுருந்தா பால் ஒரு 2-3 டம்ளர் நான் ஊற்றிக்கிறேன். 3 பேர் நாங்கள் சாப்பிட போகிறோம், அதனால் 3 டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். இது கூட நான் ஒரு 2-3 ஸ்பூன் அளவு ரோஸ் எசன்ஸ் சேர்த்துட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப் அளவு ஒரு கப் அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ரோஸ் மில்க் எசன்ஸ்லேயே உங்களுக்கு இனிப்பு இருக்கும், பத்தாதுன்றக்காண்டி தான் நான் கொஞ்சம் சர்க்கரை போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா கலராக வந்துருச்சு. அது சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாலும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இது கூட நான் ஒரே ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் பொடி சேர்க்குறேங்க. சும்மா ஒரு ஸ்மெல்லுக்காண்டி தான். ஏற்கனவே நம்ம ரோஸ் எசன்ஸ் ஸ்மெல்லும் இருக்கும், இருந்தாலும் ஒரு ஃப்ளேவருக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து பால் காஞ்சோடனே நம்ம வந்து உருட்டி வச்சுருந்த அந்த பால் கொழுக்கட்டைக்கு மாவை உள்ளே மெதுவாக போட்டுடலாம், இல்லாட்டி கரைஞ்சிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாத்தையும் நம்ம இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறம் மெதுவாக லைட்டாக கிண்டி விடுங்க, ரொம்ப வேகமாக கிண்டாமல். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே பிடிச்சிரும் எல்லாம். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவை தண்ணியில் கலந்து சேர்த்துக்கிறேங்க, நல்லா கெட்டியாக வர்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி வர்றது நம்மளுக்கே தெரியும். அந்த அரிசி மாவு கலந்தோடனே கொழுக்கட்டை வேகிறது தான் இப்போ நம்மளுக்கு முக்கியம். பார்த்திங்கன்னா நல்லா கொழுக்கட்டை வெந்து வந்துருச்சு. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே நல்லா வெந்திருக்கு, மாவாக இல்லை. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப விட்டோம்னா ரொம்ப இறுகிரும், கெட்டியாகவும் போயிடும்.
ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான ஒரு rosemilk paal kolukattai செஞ்சிட்டோம். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என் பொண்ணுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி, ஏன்னா rosemilk ஃப்ளேவர்ன்றனால. அதே மாதிரி என் மாமியாருக்கும் பால் கொழுக்கட்டைன்றனால அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புது ரெசிபியை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.